ஆகிருக்கோம். நம்ம ஒரு பெரிய சைஸ் டேப் கூட போட போகிறோம். நிறைய பேர் வாட்ஸ்அப்பில் இந்த டேப் கூட எப்படி போடுறதுன்னு நிறைய கேட்டுட்ருக்கீங்க. என்னோடய சேனலில் நான் நிறைய இதுக்கான டுட்டோரியல் லைவில் நான் நிறைய கொடுத்துருக்கேன். இப்போ புதுசாக சப்ஸ்கிரைபர் வரீங்க, அவங்கெல்லாம் வந்து இந்த டேப் கூடையை காமிக்கும் பொழுது எப்படி போடுறது, எங்களுக்கு கிளாஸில் சொல்லி கொடுங்க எப்படி போடுறது அப்படின்னு நிறைய பேர் கேட்டுட்ருக்கீங்க. நான் ஆல்ரெடி நிறைய இது வந்து நான் போட்டிருக்கேன் உங்களுக்கு. டேப் கூட எப்படி பேஸ் ஆரம்பிக்கிறது, நாட்ஸ் எப்படி போடுறது அப்படின்றது நான் நிறைய உங்களுக்கு கொடுத்துருக்கேன். நிறைய கலர் காம்பினேஷன்ஸ்லேயும் போட்டு காமிச்சிருக்கேன். இதுலேயே வந்து டை டைமண்ட் பேட்டர்ன் எப்படி போடுறது, அப்புறம் வந்து டவர் மாடல் எப்படி போடுறது, ஜிக்ஸாக் பேட்டர்ன் எப்படி போடுறது அப்படின்ற மாதிரி நான் நிறைய வந்து இதில் உங்களுக்கு நான் சொல்லி கொடுத்துருக்கேன். நிறைய பேர் கேட்டுட்ருக்கீங்க, நிறைய பேர்த்துக்கு நான் சொல்லி கொடுத்துருக்கேன். இப்போ நான் மறுபடியும் ஒரு பெரிய பேஸ்கெட்டு நம்ம ஆர்டர் எடுத்திருக்கோம், ஆர்டர் தான் போட்டுட்ருக்கேன். ரொம்ப லைவில் வர்றதில்லை, ஏன்னா எனக்கு கொஞ்சம் ஒர்க் இருக்கிறதுனால வர முடியல. நான் வந்து ரெகுலர் ரயில் லைவ் வர்றதுக்கு நான் முயற்சி பண்ணுறேன். அப்பப்போ டைம் கிடைக்கும் பொழுது நான் லைவில் வந்துடுறேன். உங்களுக்கு எனக்கு தெரிஞ்சதை நான் வந்து உங்களுக்கு நான் லைவில் சொல்லி கொடுத்துட்ருக்கேன். இன்ட்ரெஸ்ட்டு பர்சனாக இருந்தீங்கன்னா, ஹேண்ட்மேட் பண்ணுறதுல இன்ட்ரெஸ்ட்டு பர்சனாக இருந்தீங்கன்னா நீங்கள் வந்து லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வந்து நான் அந்த டேப்பு முடிஞ்சிருச்சு. இந்த டேப்பை எப்படி ஜாயின் பண்ணுறதுங்கிறது உங்களுக்கு காட்டுறேன். ரெண்டு டேப்புக்கு இடையில கொஞ்சம் கட் பண்ணி அப்படியே தான் நான் சொருகிறேன். அவ்வளோதான். இதில் ஒன்றும் கஷ்டமான வேலையெல்லாம் இல்லை ஜாயின் பண்ணுறதுல. நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு நம்ம ஒரு சுற்று சுற்றிட்டு ரெண்டாவது சுற்று முன்னாடி போட்ட லைனில் நம்ம அப்படியே வந்து எடுத்துகிட்டு வந்து போட வேண்டியதான் இது. இந்த பேஸ்கெட் ஆனால் ரொம்ப அழகாகவும் இருக்கும், ரொம்ப நாளைக்கு உங்களுக்கு உழைக்கும். நம்ம வந்து பாட்டம் வந்து எவ்வளோ பேஸ் வந்து நமக்கு எவ்வளோ இன்ச்சஸ் வேணாலும் வைக்கலாம். உங்களுக்கு அந்த ஷேப் வந்து மாறாது. இப்படி ஓவல் ஷேப்பில் பண்ணுறதுனா ஓவல் ஷேப்பில் அப்படியே கிடைக்கும். இந்த பேஸ்கெட்டை ஸ்கொயராக எப்படி பின்னுறது, அதாவது ஸ்கொயரானா ரெக்டாங்கிளாக, சரிங்களா? ரெக்டாங்கிளாக எப்படி பின்னுறதுங்கிறது நம்ம லைவ் செக்ஷனில் நம்ம போட்டிருக்கோம், டுட்டோரியல் கிளாஸில் போட்டிருக்கேன். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நிறைய பேர் வந்து வாட்ஸ்அப்பில் வந்து எங்களுக்கு கற்றுக் கொடுங்க கற்றுக் கொடுங்க, லைவ் வரமாட்டேன்றீங்க அப்படின்னு நிறைய பேர் கேட்குறீங்க. என்னுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் தான். அதனால் எனக்கு கொஞ்சம் டைம் கிடைக்க மாட்டேங்குது. நான் டைம் கிடச்சிச்சின்னா பழையபடி ரெகுலர்லேயும் வந்துடுவேன் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கறதுக்கு. ஆர்டர்ஸ் நிறைய இருக்குது நமக்கு, அதையே ஃபினிஷ் பண்ணுறதுக்கு டைம் எடுத்துகிட்ருக்கு. ட்ராவலிங்கில் நிறையா இருக்கேன். அதனால் வந்து ஒரு இடத்துல இருந்தோன்னா நம்ம வந்து live போடுறதுக்கு சௌகரியமாக இருக்கும். நம்ம போகிற இடத்துல நமக்கு டவர் ஒர்க்கு ந கிடைக்க மாட்டேங்குது, நெட் ப்ராப்ளமாக இருக்குது. அதனால் என்னால் லைவை வந்து வர முடியல. ஆனால் ஒர்க்கு நான் பண்ணிட்டு தான் இருக்கேன் கண்டினியூஷனாக நமக்கு. ஏன்னா ஆர்டர் எடுத்துரு ஒர்க்கெலாம் நான் ஸ்டாப் பண்ணல. அடுத்தடுத்து நான் வீடியோவில் காமிச்சிட்டு ரெடி டு சேல்லையும் நம்ம சேனலில் நிறைய பேஸ்கெட் நான் போட்டுட்ருக்கேன். நிறைய பேர் வாங்கியிருக்கீங்க. வாண்டடாக மறுபடியும் மறுபடியும் அந்த கலர்ஸே நெல்லிக்காய் கூடையில் பார்த்தீங்கன்னா அந்த பி பிங்க் ஆஷு ப்ளஸ் அந்த ரெட்டு வித்து ஒயிட்டு, அது திருப்பி திருப்பி நிறைய சோல்ட் ஆனதுக்கப்புறமும் திருப்பி திருப்பி நிறைய பேர் கேட்டாங்க. மறுபடியும் அந்த ஆர்டரை எடுத்திருக்கேன், அதை பின்னிட்டு இருக்கேன். நான் பின்னிட்டு உங்களுக்கு ஒரு வீடியோவாகவும் காமிக்கிறேன். இந்த மாதிரி பேஸ்கெட்லாம் உங்களுக்கு வேணும் அப்படின்னா nine three six one two double four double seven நைனில் வந்து ஆர்டர் பண்ணிக்கோங்க. meterials வேணும்னாலும் நம்மக்கிட்ட கிடைக்கும். மெட்டீரியல்ஸும் டீலக்ஸ் ஒயரில் தேர்ட்டி டூ கலர்ஸ் கிடைக்கும், கிளாஸ் ஒயரில் டுவெண்ட்டி ஃபைவ் கலர்ஸ் கிடைக்கும், ஃபிஃப்டி ஃபிஃப்டி ஒயரில் ஃபிஃப்டீன் கலர்ஸ் கிடைக்கும், டிஸ்கோ ஒயரில் ஃபிஃப்டீன் கலர்ஸ் கிடைக்குங்க. தேவைப்படுறவங்க நீங்கள் மெட்டீரியல்ஸும் நம்மக்கிட்ட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எந்த மாடல் பேஸ்கெட் வேணாலும் நம்மக்கிட்ட வந்து நீங்கள் ஆர்டர் பண்ணலாங்க. எல்லா வகையான பேஸ்கெட் இன்க்ளூடிங் ஆத்தங்குடி பேஸ்கெட் கூட நான் இப்போ ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்துட்ருக்குறோங்க. ஆர்டர் எடுத்துகிட்ருக்கோம். ரீசெல்லர் ஒருத்தவங்க கேட்டாங்க, அதுவும் ஆர்டர் பண்ணி கொடு எடுத்து ஆர்டர் நம்ம முடிச்சு கொடுத்துட்ருக்கோம். சில ரீசெல்லர் வந்து நமக்கு வீடியோ அலோவ் பண்ணுறதில்ல. அதனால் இப்போ நான் ஒரு ரெண்டு மூணு பேட்சஸ் அனுப்பிச்சிட்டேன், அலோவ் பண்ணல. பண்ணுறவங்கள்ட்ட நம்ம வந்து அவங்க பெர்மிஷன் கொடுத்தாங்கன்னா நம்ம வந்து வீடியோவாகவும் அப்லோட் பண்ணுறேன். நமக்கு வந்து நமக்கு வந்து ரீசெல்லர் வந்து நிறைய ஆர்டர்ஸ் கொடுத்துட்ருக்காங்க. நம்ம ரெகுலராக பண்ணிகிட்ருக்கோம். கரெக்டாக பேமெண்ட் கொடுத்துட்றாங்க, கரெக்டாக வந்து ஆர்டர்ஸை கம்ப்ளீட் பண்ண கொடுத்துட்றோம். அவங்க வீடியோ அலோவ் பண்ணலைங்கிறதுக்காக நம்ம வந்து அதை வந்து ஒரு இதாக நினச்சிக்கிறதில்ல. நமக்கு நமக்கு வந்து பேலன்ஸ் இல்லாமல் அமௌண்ட்டை பே பண்ணிடுறாங்க. நம்ம வந்து பிஸ்னஸாக பண்ணுறோம். பிஸ்னஸாக பண்ணும் பொழுது நம்ம வந்து அதை எதிர்பார்க்கக்கூடாது. அவங்க நம்ம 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 சொல்கிறதுக்கு நம்ம ஒன் மந்த் ஆகும், ஃபிஃப்டீன் டேஸ் ஆகும், இல்லை ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் ஆகும் முடிச்சு கொடுக்கறதுக்கு அப்படின்னு நம்ம சொல்லும் பொழுது நம்மளுடைய இதுக்கு வந்து அவங்க ஓகே சொல்கிறாங்க. அவங்க கேட்குறது ஒன்று ஒன்று, எங்களோட எங்களுக்கு கொடுக்குற ஆர்டர் வந்து நீங்கள் வந்து வீடியோவில் போடாதீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அது ஒன்று எனக்கு ஒரு பெரிய விஷயமாவே படல. நம்ம போட்ட பேஸ்கெட் தானே, நம்ம சேனலுக்கு தனியாக ஒன்று போட்டு காமிச்சிட்டு போகலாம். நம்ம ஆர்டர் எடுத்ததை வெளியில் காமிச்சாதான் நம்ம வந்து இது பண்ணுறோன்னு இல்லைன்னா வந்து ரீசெல்லர் ஆர்டர் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நமக்கு பிஸ்னஸ் நல்லா போயிட்டுருக்கு. நம்ம சேனல் ஆரம்பித்து இப்போ தான் ஒரு ஒன் அண்ட் ஆஃப் இயர்ஸ் ஆகுது. அதனால் வந்து நம்ம வந்து அதை காமிச்சு தான் ஆர்டர் எடுக்கணும் அப்படின்றது இல்லை. சேனலில் நம்ம பண்ணுற பேஸ்கெட்டு டுட்டோரியல் எல்லாமே போடுறோம். அதை பார்த்துட்டு நமக்கு ஆர்டர்ஸ் வந்தாலே போதுமானதாக இருக்குதுன்னு நான் நினைக்கிறேன். என்னுடைய கருத்து எனக்கு போதுமானதாக இருக்குது. ஏன்னா நம்ம ரீசெல்லர் ஆர்டரையும் பண்ணுறோம், சேனலில் வர ஆர்டர்ஸும் எடுத்து பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இப்போ நான் ரீசெல்லர் ஆர்டர் பண்ணும்போதெல்லாம் ஒவ்வொரு பேஸ்கெட் எக்ஸஸாக போட்டு நான் ரெடி டு சேல்லையும் நான் போட்டுக்கிறேன். ஏன்னா மெஷர்மெண்ட்ஸ் எடுக்கிறதுக்கு தான் நமக்கு வந்து இதாகும். நம்ம என்ன போடுறோமோ அதுலேயே வேறு ஒரு கலர் காம்பினேஷனில் நமக்கு ரெ ரெடி டு சேல்லையும் பேஸ்கெட்டை போட்டு ப்ரிப்பேர் பண்ணி நான் சேல் பண்ணிகிட்ருக்கோம். நிறைய பேர் லஞ்சு பேஸ்கெட் ரொம்ப நல்லா இருக்குன்னு கமெண்ட்டும் பண்ணியிருந்தீங்க. வாட்ஸ்அப்பில் வந்தும் நிறைய பேர் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கீங்க, அதுலேயும் ஆர்டர் கொடுத்துருக்கீங்க. அதுவும் நான் ஒன்று ஒன்றா வந்து ஆர்டர் ஃபினிஷ் பண்ண ஃபினிஷ் பண்ண நான் வீடியோ காமிச்சிட்டே இருக்கேன். கொஞ்சம் ட்ராவலிங்கில் இருக்கிறதுனால என்னால் கண்டினியூஸாக லைவில் வர முடியல. வீடியோவும் எடுத்து எடிட் பண்ணுறதுக்கான டைம்ஸ் நம்மக்கிட்ட இல்லை, அது ஒன்று தான் சரிங்களா. மற்றபடி உங்களுக்கு லைவில் நான் சொல்லிக் கொடுக்கக்கூடாதுன்னெலாம் இல்லை. எனக்கும் ஆசையாக தான் இருக்குது ரெகுலராக லைவ் வந்துடணும், மார்னிங் ஈவினிங் வரணும்னு நினைக்கிறேன். பட் ஆனால் அதுக்கான சந்தர்ப்ப சூழ்நிலைகள் எனக்கு அமைய மாட்டேங்குது. இன்னும் கொஞ்ச நாள் தான், எல்லாம் அந்த காலேஜ் ஒர்க்கெல்லாம் முடிஞ்சிருச்சு. கொஞ்சம் கவுன்சிலிங் மட்டும் போயிட்டு வந்துட்டோன்னா கொஞ்சம் எந்தெந்த காலேஜில் சேர்க்கலாங்கிறதுக்கு ஒரு ரவுண்ட்ஸ் போய் எப்படி என்னென்னு விசாரிக்கணும்ல. அதனால தான் அந்த ட்ராவலிங்கில் இருக்கிறதுனால என்னால் வர முடியல. இப்போ வந்து காலேஜ் கவுன்சிலிங்கில் வந்துட்டு நம்ம செலக்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே நம்ம காலேஜஸை பற்றி தெரிஞ்சு வச்சுருந்தா தான் நம்ம வந்து செலக்ட் பண்ண முடியும். அந்த ஒரு காரணத்துக்காக தான் நம்ம வந்து ட்ராவலிங்லேயே இருக்க வேண்டியதாக இருக்குது. கவுன்சிலிங் முடிஞ்சிச்சுன்னா அட்மிஷனை போட்டுருவோம், அதுக்கப்புறம் நம்ம ஃப்ரீ ஆகிடுவோம். ஏன்னா ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்க்கணும். நம்மளுடைய ஜென்ரேஷன் அடுத்து நம்ம பையன் அவனுடைய லைஃபுக்கு நம்ம கொஞ்சம் நம்மளை ஒர்க் எல்லாத்தையும் சாட்டிஸ்ஃபைட் பண்ணி நம்ம வந்து பண்ணி தான் ஆகணும். அதுதான் இப்போ ஒர்க்கு போயிட்டுருக்குது எனக்கு. அதனால தான் நான் கண்டினியூஸாக லைவ் வர முடியல. ஆனால் ஒர்க்கு பண்ணிட்டு தான் இருக்கேன். ட்ராவலில் போனால் கூட நான் ஒர்க்கு பண்ணிட்டு தான் இருக்கேன். அப்பப்போ எங்கே எனக்கு டைம் கிடைக்குதோ அப்போ அங்கங்கே உட்காந்து நான் ஒர்க்கை பண்ணிட்டு தான் இருக்கேன். ஆர்டர்ஸு நம்ம நம்மளுடைய குரூப்லேயும் வச்சு நம்ம போட்டுட்டு தான் இருக்கோம். நிறைய பேர் வந்து நமக்கு ஒர்க் பண்ணி கொடுக்குறாங்க. அக்காங்க ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், அவங்கக்கிட்டேயும் ஆர்டர் கொடுத்துருக்கேன். பை நானும் அவங்களுக்கு ஈக்குவலாக ஆர்டர் பண்ணணும். பண்ணினா தான் அவங்க என்ன சேல்ரி, அதாவது ஒரு இன்கம் எடுக்கிறாங்களோ அந்த இன்கம்மை நானும் எடுக்க முடியும். எப்பொழுதுமே நான் ஆர்டர் எடுத்தால் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி எனக்கும் அதில் ஒரு ஷேரிங்காக தான் நான் வச்சு பின்னி கொடுப்பேன். மற்றவங்களுக்கு எல்லாம் எவ்வளோ பண்ணுறாங்களோ அதே அளவு நான் பேஸ்கெட்டு முடிச்சு கொடுப்பேங்க. அதனால் லைவில் வந்துடுறேன். இது வந்து ஒரு பெரிய பேஸ்கெட்டு, ஆஷ் கலரில் கேட்டிருக்காங்க. ஒரு நம்ம ரெகுலராக போடுற அந்த செட் கூடையில் ஆறு வரும் பார்த்திங்களா, அதில் பெரிய சைஸ் இருக்குல்ல, அதை விட பெருசாக கேட்டிருக்காங்க. அதுதான் இப்போ ப்ரிப்பேர் பண்ணிகிட்டே இருக்கோம் நம்ம. உங்களில் யாருக்காவது பேஸ்கெட் வேணும்னாலும் ஆர்டர் பண்ணிக்கோங்க. ஹேண்ட்மேடை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் மெதுவாக தான் நம்ம வந்து ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்க முடியும். ஏன்னா டைம் வேணும். ஆல்ரெடி ஆர்டர்ஸ் நிறையா இருக்குது. பாருங்கள் நம்ம எவ்வளோ பெருசு இது பண்ணியிருக்கோம் அப்படின்றது. இப்போவே வந்து நமக்கு எவ்வளோ இருக்குன்றது ஒரு அளந்து காட்டுறேன் பாருங்கள். இதில் ஒரு ஸ்கேல் ஃபுல்லாக இருக்குது, ப்ளஸ்ஸு பன்னெண்டு இன்ச்சு. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த பக்கம் ஒரு அஞ்சு, இப்போயே பதினேழு இன்ச்சு பண்ணியிருக்கோம். இந்த பக்கமும் பாருங்கள், அகலத்துலேயும் வந்து நான் இப்போவே ஆறு இன்ச்சு பண்ணியிருக்கோம். நமக்கு பத்து இன்ச்சு அகலம் வேணும். இந்த பக்கம் வந்து ரெண்டு ஸ்கேல் லென்த்து வேணும். அந்த அளவுக்கு இந்த பேஸ்கெட் நான் ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கேன். உங்களுக்கு ப்ரிப்பேர் பண்ணும் பொழுது நான் ஒவ்வொரு இதையும் வந்து நான் காமிக்கிறேன், கொஞ்சம் கொஞ்சமாக வந்து உங்களுக்கு காமிக்கிறேன். ப்ரிப்பேர் பண்ணும் பொழுது எங்கள் டைம் இருந்ததுன்னா நான் லைவில் வந்துடுறேன். இப்போயே ரெண்டு நாளைக்கு ஒருக்க தான் ஒரு லைவில் வர முடியுது. அதனால் வந்து ரீசெல்லர் ஆர்டர் நிறைய போயிட்டுருக்கு. அடுத்தது வந்து நவராத்திரி ஆர்டர்ஸும் உங்களுக்கு யார் யாருக்கு வேணுமோ எனக்கு நான் இப்போ இருந்து ப்ரீ ஆர்டராக எடுக்க ஆரம்பிச்சிட்டேங்க. ஏன்னா லாஸ்ட் மினிட்ல எனக்கு அவ்வளோ கொடுங்க இவ்வளோ கொடுங்க அப்படின்னா என்னால் வந்து ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்க முடியல. இப்போவே நான் நவராத்திரி ஆர்டர் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இப்போயே எனக்கு நாலஞ்சு ஆர்டர் புக்கும் பண்ணிட்டாங்க. ரெகுலராக கொடுக்குறவங்க புக் பண்ணிட்டாங்க. உங்களில் லைவ் பார்க்குறவங்க யாராவது நவராத்திரி ரிட்டன் கிஃப்ட்ஸ் வேணுன்னா நீங்கள் ஃப்ரீ ஆர்டரில் தான் போகுது, நீங்கள் புக் பண்ணிக்கோங்க. லாஸ்ட் மினிட்ல கேட்காதீங்க, என்னால் ப்ரிப்பேர் பண்ணி தர முடியாது. இது வந்து நான் ரொம்ப ரெக்வஸ்ட்டாகவே வச்சுக்கிறேன், சரிங்களா? ஏன்னா போன தடவை நிறைய நம்ம ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்தோம் நவராத்திரிக்கு. இதுலேயே கேட்டிருக்காங்க டேப் கூடையிலேயே ரிட்டன் கிஃப்ட்டுக்கு நவராத்திரிக்கு நம்ம இப்போ ஒரு ஆர்டர் கொடுத்துருக்காங்க. அதுவும் ப்ரிப்பேர் பண்ணிட்டு நான் கொடுக்குறேன். நவராத்திரி ஆர்டர்ஸ் எல்லாமே நான் லைவ்லேயும் காமிச்சிடுவேன். பட் வந்து இது வீடியோவும் போஸ்ட் பண்ணிவிடுவேன். ரீசெல்லர் ஆர்டர்ஸை மட்டும்தான் என்னால் லைவ்லேயும் காட்ட முடியல, எதுவும் பா லைவ்லேயும் காட்ட முடியல. எனக்கு அதை டுட்டோரியலாகவும் போடுறதுக்கு டைம் இல்லை, வீடியோவாகவும் காட்ட முடியல. ஆனால் நவராத்திரிக்கு இருக்கிற ஆர்டர்ஸ் எல்லாமே வீடியோ வந்துடும் உங்களுக்கு. ரெடி டு சேலில் இப்போ நம்ம நிறைய போட்டுட்ருக்கோம். ரெடி டு சேலில் பின்னி வச்சுருக்க கூடைகளும் நான் அடுத்தடுத்து லைவில் போட்டிருக்கேன். இன்னும் கொஞ்சம் கம்ப்ளீட் பண்ணாமல் இருக்கேன். நெல்லிக்காய் கூடைகள்லாம் மறுபடியும் இது அதே கலர்ஸ் காம்பினேஷனை ரிட்டன் பண்ணி கேட்டிருக்காங்க. ப்ரிப்பேர் பண்ணிகிட்டே இருக்கேன். இன்னும் கைப்பிடியெல்லாம் போடாமல் இருக்கேன். இன்னும் ஒன் ஆர் டூ டேஸில் நாளைக்கு கூட ஒரு ரெண்டு மூணு பேகு கைப்பிடி போட்டேன்னா முடிச்சிடுவேன். வீடியோ காட்டுறேன். தேவைப்படுறவங்க ரெடி டு ஸ்பெல்லில் போடுற பேக்கை நீங்கள் உடனே ஜிபே பண்ணி பை பண்ணிக்கலாம். எஸ்டி கொரியரில் தான் அனுப்புகிறோம். ஒரு கிலோவுக்கு அறுபது ரூபா வரும். மெட்டீரியலாக இருந்தாலும் சரி, பேஸ்கெட்டாக இருந்தாலும் சரி, நீங்கள் வேணுங்கிறவங்க நீங்கள் பை பண்ணிக்கலாம். ஜிபே பண்ணிவிட்டு பை பண்ணிக்கலாம். சப்போஸ் நீங்கள் செலக்ட் பண்ணுற பேகு சோல்ட் அவுட் ஆயிடுச்சுன்னா அதே இதை வந்து நாங்கள் மறுபடியும் பின்னி தரத்துக்கு தயாராக இருக்கோம். ஆனால் கொஞ்சம் வெயிட் பண்ணணும். ஏன்னா ஹேண்ட்மேட் பார்த்தீங்களா, வெயிட் பண்ணி தான் வாங்கிக்கணும். நான் காட்டுற பேக்லேயே நிறைய பேர் வந்து சோல்ட் அவுட் ஆனதுக்கப்புறமா ஆர்டரும் கொடுத்துருக்காங்க, ரீ ஆர்டரும் கொடுத்துருக்காங்க. அதையும் வெயிட் பண்ணி வாங்கிக்கிறாங்க. உடனே நீங்கள் பார்த்து செலக்ட் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வந்துட்டு நீங்கள் பை பண்ணிக்கோங்க. சோல்ட் அவுட் ஆயிடுச்சுன்னா நான் சொல்கிறேன், அதே கலர் காம்பினேஷன் தான் வேணும்னா நீங்கள் ஆர்டர் பண்ணிவிட்டு கொஞ்சம் டைம்ஸ் டைம் கொடுத்தீங்கன்னா வெயிட் பண்ணி ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்துருவேன். இந்த live உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் லைவில் இதை நான் ஃபினிஷ் பண்ண ஃபினிஷ் பண்ண உங்களுக்கு காமிக்கிறேன். Thank you for வாட்சிங்.